Hello friends, welcome Sundar rabbit farm. இன்றைக்கி நம்ம முக்கியமான வீடியோ தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நியூசிலாந்து ஒயிட் பார்த்தீங்கன்னா 5 குட்டி போட்டுருக்கு. இது மொதல் யூத்து. ஸோ நீங்கள் ஆல்ரெடி பார்த்துருப்பீங்க, அந்த ரேபிட்ஸ் இல்லை, இது வேறு ரேபிட்ஸு. ஸோ குட்டிகளுக்கு எல்லாமே நல்லபடியாக பால் கொடுத்துருக்கு. உங்களுக்கு தரமான முயல் வேணும்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன ரேஞ்சில் வந்து ரேபிட்ஸ் வேணுமோ நீங்கள் அதை கேட்டு கண்டிப்பாக வாங்கி ஆர்டர் பண்ணிக்கலாம். நம்மளோட ரேபிட்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா கழிச்சல் பிரச்சனை வருது. ஆல்ரெடி வந்து கழிச்சலுக்கு 3 வீடியோ ஷார்ட்ஸ் கொடுத்துருக்கேன், நீங்கள் அதை போய் ஃபுல்லாக பாருங்கள். இப்போ நம்ம ஆங்கில மருத்துவம் தான் பார்க்க போகிறோம். நம்மளோட இங்கிலீஷ் பாட்டுக்கு பார்த்தீங்கன்னா கழிச்சல் வந்திருக்கு. நீங்கள் எவ்ரிடே அதோட முயலோட வந்து பார்த்தீங்கன்னா கூண்டை க்ளீன் பண்ணணும். பழைய விஷயங்களை சாப்பிட்றனாலையும் அது கழிச்சல் பிரச்சனை வரும். பட் ரெகுலராக என்னோட முயலை செக் பண்ணோம் பார்த்தீங்கன்னா இது இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு டே இப்போ தான் கழிச்சல் ஆரம்பிச்சிருக்கு. கழிச்சல்ன்றது ஒன்றும் இல்லைங்க, புழுக்கியாக முயல்கள் வந்து கழிவை வெளியேற்றாமல் இந்த மாதிரி லிக்விட் ஃபார்மில் வர்றது, இது எல்லாமே கழிச்சல் பிரச்சனைக்காக ஆரம்ப ஸ்டேஜ். இது பார்த்திங்கன்னா ரொம்ப மோசமாக தான் இருக்குது. ஸோ இதுக்கு நம்ம கொடுக்குற மெடிசன் வந்து பார்த்திங்கன்னா இதில் உங்களுக்கு அட்டாச் பண்ணியிருக்கேன், நீங்கள் அந்த மெடிசன் பாருங்கள். முயலை தூக்கி பார்த்தீங்கன்னா அது பின்னாடி சைடு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி ஈரமாக இருக்கும். இது ஸ்டார்டிங்னால இந்த மாதிரி இருக்குது. முயல்களுக்கு பார்த்திங்கன்னா நம்ம தென்னங்கீத்து, கொய்யா இலை, அப்புறம் பார்த்திங்கன்னா இதெல்லாம் போடுறது மூலமாக பார்த்திங்கன்னா அதை நம்ம சரி செஞ்சிடலாம். ஸோ நிறைய பேருக்கு அது கிடைக்காதுன்ற பட்சத்தில் இந்த மாதிரி ஆங்கில மருத்துவம் யூஸ் பண்ணலாம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க பார்த்தீங்கன்னா OFM, இது 63 ரூபா வரும் 100 ml. So இதை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா 0.5 ml குட்டிக்கு யூஸ் பண்ணலாம். அடல்ட்டாக இருந்தால் ஒரு கிலோவுக்கு மேலே 1 to 2 kilo இருக்குன்னா நீங்கள் 1 ml 1.5 ml கூட யூஸ் பண்ணலாம். எந்த மெடிசனாக இருந்தாலும் அதை நீங்கள் 3 நாள் வந்து ஃபாலோ பண்ணுறதை மைண்ட் செட் பண்ணி வச்சுக்கோங்க. என்னோடய முயலுக்கு 2 நாள்லேயே சரியாயிரும். ஒவ்வொரு முயலை பொறுத்தும் இது மாறுபடும். நீங்கள் கழிச்சல் பிரச்சனை சரியாக பார்க்கலன்னா முயலோட வளர்ச்சி வந்து தடைப்படும். அது கடைசியாக பார்த்தீங்கன்னா இறந்து போயிடும். ஸோ நீங்கள் ஆரம்ப காலகட்டத்திலே பார்த்து சரி பண்ணும்போது கண்டிப்பாக அது ரெக்கவர் ஆயிரும். சில நேரங்கள் இந்த மாதிரி புழுக்க ஒட்டி ஒட்டி வர விஷயங்கள் நடக்கும். பேசிக்காக ஒரு வாரத்தில் 7 நாள்னால் பார்த்தீங்கன்னா 4ஆம் நாளும் நீங்கள் ஒரு ஃபுட்டு கொடுக்குறீங்க, அதனால அதுக்கு ஆரம்ப ஸ்டேஜில் இந்த மாதிரி ஆரம்பிச்சுன்னா 5ஆம் நாள் இந்த ப்ராப்ளம் ஆரம்பிக்கும். 6ஆவது நாள் நீங்கள் தென்னங்கீத்து வேறு எதாவது போட்டிங்கன்னா 7ஆம் நாள் அது கண்டிப்பாக க்யூர் ஆயிரும். ஸோ இந்த மாதிரி தான் சுழற்சி முறையில் நீங்கள் எல்லாத்தையும் பயன்படுத்தணும். என்னோடய குட்டிகள் நிறையா போட்டிருந்தா அந்த குட்டிகளும் எப்படி செக் பண்ணணும். பின்னாடி வந்து இந்த மாதிரி ஈரமாக இருந்தால் இதுவும் கழிச்சல் பிரச்சனை. கண்டிப்பாக இந்த மாதிரி தான் நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much.